ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் நல்லவர். இன்று நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வசனம் மார்க்கு பனிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. நம்மளும் ஒரு சில நேரம் நிறைய பேருக்கு ஆகாத கல்லாவே ஆயிடுறோம் இல்லையா? குடும்பத்தாருக்கா இருக்கலாம், ஒரு நெருங்கின நண்பர்களுக்கு கூட இருக்கலாம், ஆகாதவங்களா போயிடுறோம் இல்லை ஒரு சில நேரங்களில். அப்படிப்பட்ட சூழலில் நம்ம தள்ளப்படும் போது நாம் கர்த்தருடைய சமூகத்தில் அவர் முகத்தை பார்க்கும்போது எந்த இடத்துல இருந்து நம்ம தள்ளப்பட்டு உதாசீனப்படுத்தி படுத்தப்பட்டு ஒதுக்கப்பட்டு துரத்தப்பட்டு இருந்தோமோ அந்த இடத்துல கர்த்தர் நம்மளை உயர் உயர்த்துவார், கட்டாயம் உயர்த்துவார். வேத வசனத்தின்படி ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். வேதத்தில் வந்து யோசேப்பு அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கிறாங்க இல்லையா? யோசேப்பு அவர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய தாய் தகப்பனால் புறக்கணிக்கப்பட்டார். தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களாக சகோதரர்கள் மூலமாக புறக்கணிக்கப்பட்டார். காசுக்கு விற்று போட்டார்கள்னு வேதம் சொல்லுது. அப்படிப்பட்ட அவரிடம் மறுபடியுமாக கர்த்தர் யார் அவரை அவர்கள் அவரை ஒதுக்கினார்களோ அவர்களே தஞ்சம் கேட்டு போனார்கள். யோசேப்பு மூலமாய் அந்த குடும்பம் போஷிக்கப்பட்டது. பார்த்தீங்களா? வேணான்னு ஆகாதுன்னு தள்ளிவிடப்பட்ட யோசேப்பை கர்த்தர் அவங்களுக்கு போஷிக்கும்படி வைத்தார். சாப்பாடு ரொம்ப முக்கியம் இல்லைங்க வாழ்க்கையில். ஆ உயிர் வாழ்றதற்கு கர்த்தர் அதை கொடுத்துருக்கிறார் இல்லையா? அப்போது அந்த போஜனத்தை கொடுப்பதற்கு கூட யோசேப்பினுடைய கரத்தை எதிர்பார்த்தார்கள். ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலை கல்லாயிற்று. கர்த்தர் அப்படி உங்களை உயர்த்துவார். நான் இதற்காக ஒரு சின்ன ஜெபத்தை உங்களுக்கு ஏறெடுக்கிறேன். நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளில் நாங்கள் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வசனத்தின்படி எங்களை யாரெல்லாம் ஆகாது என்று ஒதுக்கி வைத்தார்களோ அவர்கள் முன்பாக நீர் எங்களை உயர்த்துவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். வசனத்தின்படி.